ஒரு அழகான கிராமம். கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் பசுமையான வயல்கள். அந்த ஊர்ல ஒரு விவசாயி கிட்ட ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தன் மின்னல் வேகத்துல ஓடுற குதிரை, துடிப்பு அதிகம், வேகம் அதிகம். இன்னொருத்தன் அமைதியா நடக்கிற எருது, நிதானம் அதிகம், நிலத்தை பத்தின அறிவு அதிகம். குதிரைக்கு தான் வேகம் மேல ரொம்ப கர்வம். ஒரு நாள் எருத பார்த்து கிண்டலா சிரிச்சுட்டே சொல்லிச்சான், ஏய் எருதே, நீ எப்ப பார்த்தாலும் ஏன் இவ்வளவு மெதுவா போற? காலமெல்லாம் இப்படியே வா. என்ன பாரு, நான் நினைச்சா வேலைய சட்டுன்னு முடிச்சிடுவேன். எருது இதை கேட்டுட்டு பதில் எதுவும் சொல்லல. சும்மா சிரிச்சிட்டு மண்ணையே பார்த்துட்டு அமைதியா இருந்துச்சு. திடீர்னு ஒரு வருஷம் மழை லேட்டாச்சு. நிலமெல்லாம் கல்லு மாதிரி கெட்டி ஆயிடுச்சு. விவசாயி யோசிச்சான், இந்த வருஷம் நேரம் கம்மியா இருக்கு, எருது மெதுவா செய்யும், அதனால வேகமான குதிரைய வச்சு உழுதாதான் வேலை சீக்கிரம் முடியும்னு முடிவு பண்ணான். அன்னையிலிருந்து எருதுக்கு ஓய்வு. குதிரை களத்துல இறங்குச்சு. குதிரை ரொம்ப சந்தோஷமா ஓடுச்சு, ஏற வேகமா இழுத்துச்சு. ஆனா அதுக்கு மண்ணோட மொழி தெரியல. வேகம் இருந்ததே தவிர கவனம் இல்ல. நிலம் ஆழமா உழப்படல. அங்கங்க பள்ளம், மேடு. விதைச்ச விதைகள் சரியா விழல. குதிரையோட வேகம் அந்த நிலத்தை காயப்படுத்திடுச்சுனே சொல்லலாம். நாட்கள் போச்சு. பயிர் எதுவுமே ஒழுங்கா வளரல. விவசாயி ரொம்ப கவலைப்பட்டான். எங்க அப்பா காலத்திலிருந்து எங்களை காப்பத்தின பூமி இது, இப்போ என்ன தப்பு நடந்துச்சுன்னு கலங்கினான். அப்போதான் வயல் ஓரமா நின்ன எருத பார்த்தான். அது சும்மா நின்னாலும் அதோட கண்ணு மண்ணுல இருக்கிற கல்லையும் மேட்டையும் மண்ணோட ஈரப்பதத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி விவசாயிக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. எருது மெதுவா நடந்தாலும் அது ஒரு நாளும் நிலத்தை காயப்படுத்தினது இல்ல. மறுநாள் காலையில விவசாயி எருத கூப்பிட்டான். ஊர் ஜனங்களெல்லாம் சிரிச்சாங்க. இந்த ஜெட்டு வேக காலத்துல போய் போய் இந்த மெதுவான எருத நம்புறாரேன்னு கேலி பேசுனாங்க. விவசாயி நிதானமா சொன்னான், வேகம் முக்கியமில்ல, புரிதல் தான் முக்கியம். எருது வேலைய ஆரம்பிச்சுது. மெதுவாதான் நடந்துச்சு. ஆனா ரொம்ப கவனமா நடந்துச்சு. கல்லு முள்ளு எல்லாத்தையும் தவிர்த்து மண்ணோட மென்மைக்கு ஏத்த மாதிரி அழகா உழுதுச்சு. குதிரை ஓரமா நின்னு இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த முறை அது சிரிக்கல. கொஞ்ச நாள்ல மண் சீராச்சு, விதைகள் அழகா முளைச்சுது, வயல் பழைய மாதிரி பச்சை பசையல்னு மாறிடுச்சு. அறுவடை அமோகம். விவசாயி ரெண்டு விலங்குகளையும் பார்த்து சொன்னா, குதிரைக்கு வேகம் உண்டு, எருதுக்கு அனுபவம் உண்டு. ரெண்டுமே தேவைதான். ஆனா இடத்துக்கு ஏத்த மாதிரி அதை பயன்படுத்தணும். வாழ்க்கையிலையும் அப்படிதான் நண்பர்களே. வேகமா ஓடுறது மட்டுமே வெற்றி இல்ல, நிதானமா புரிதலோட செயல்படுறதுதான் உண்மையான வெற்றி.
வேகம் வெற்றி தரலாம், ஆனால் அனுபவம் நிலைத்த வெற்றி தரும். மெதுவாக இருப்பது பலவீனம் அல்ல, அது ஞானத்தின் அடையாளம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.